ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. லாஸ்ட் ஃபேமிலியா சுபிக்ஷாவோட ஃபேமிலி வீட்டு உள்ள என்ட்ரி கொடுத்துட்டாங்க. சுபிக்ஷாவோட அப்பா, அம்மா, அது மட்டும் இல்லாம அவரோட தம்பின்னு நினைக்கிறேன். இவங்க மூணு பேர் வீட்டுல வந்திருக்காங்க. தரமான அட்வைஸ் கொடுக்குறாங்க. முக்கியமா வந்து இந்த பீட் பாக்ஸிங்க பண்ணவே பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு தம்பி சொன்னதா இருக்கட்டும், அவங்க அப்பா வந்து நீ சிங்கப்பெண் மாதிரியா இல்லம்மா இங்க வந்து அப்படின்ற மாதிரி சொன்னதா இருக்கட்டும். சோ நிறைய விஷயங்கள் நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏதுன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சுபிக்ஷாவோட தம்பி பேசுறதா காமிக்கிறாங்க. சுபிக்ஷாவோட தம்பி என்ன சொல்றாருன்னா, நீ வந்து இந்த பீட் பாக்ஸிங் பண்ற பேர்ல இந்த வேலை பார்க்காத, இதுக்கப்புறம் பீட் பாக்ஸிங்க நிறுத்து. முக்கியமா வந்து சாண்ட்ரா, விஜே பார்வதி இவங்க கூட இருக்க பழக்கத்தை நிறுத்தி, உங்களுக்கு பிளைண்டா சப்போர்ட் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல. முக்கியமா இங்க என்ன பாக்குறேன்னா, விக்கல் சிக்ரம் கிட்ட நீ எப்படி பழகுறியோ அதே மாதிரியே கானா வினோத் கிட்டயும் கம்பதின் கிட்டயும் பழகு, நல்லா பழகு இவங்க கிட்ட எல்லாம். எதனால வந்து நீ அதாவது சாண்ட்ரா கூடயும் விஜே பார்வதி கூடயும் இருக்க, இந்த பக்கம் வந்து பழகுன்றாங்க. Subiksha Sandra கூடயும் விஜே பார்வதி அதிகமா நான் பார்த்தது இல்ல. பட் ஆனா ஒரு சில இடத்துல ஒரு மாதிரி அந்த ஜோனுல போவாங்க, மறுபடியும் வெளியே வந்துருவாங்க. ஓகேவா? பட் ஆனா அதை தான் இங்க மீன் பண்றதுன்னு எனக்கு புரியல. உன்னோட கேம்ல வந்து நீ உன்னோட பாயிண்ட்ஸை எடுத்து தெளிவா வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல. அதாவது நம்ம Subiksha வந்து எப்படின்னா, அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து ஒரு சண்டை நடக்குதுன்னா அந்த இடத்துல அவங்க பாயிண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து ஸ்ட்ராங்கா வைக்க மாட்டாங்க. அவங்க வந்து பேக்ல தான் நிப்பாங்க. வெளியே எதனா ஒரு சண்டை போயிட்டு இருக்கும், ஃப்ரண்ட்ல எதனா ஒரு சண்டை போயிட்டு இருக்கும். அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷனே இருக்காது. அந்த சண்டைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வேணா பின்னாடி பேசுவாங்களே தவிர அந்த சண்டையில இவங்களோட பெரிய கான்ட்ரிபியூஷன் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. எந்த ஒரு கருத்தும் அவங்களோட கருத்துக்களை அவங்க வைக்க மாட்டாங்க. சோ அதான் இங்க மீன் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமா இங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பா தரமா ஒரு மேட்டர் சொன்னாப்ல, கடலோடி பொண்ணு தானமா நீ, கடலோடி பொண்ணுனா என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து ஒரு பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கிறனா அதை ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்கணும், பின்னாடி போய் நிக்காத, முன்னாடி வந்து உன்னோட பாயிண்ட்ஸை ஸ்ட்ராங்கா வை, உன்னோட பாயிண்ட்ஸ் எங்க நீ ஸ்ட்ராங்கா வச்சவனே நான் பார்க்கல, முக்கியமா நீ சிங்கப்பெண் மாதிரியே இல்ல இந்த வீட்டுல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மைதான். அதாவது அவங்களோட பாயிண்ட்ஸை ஸ்ட்ராங்கா வைக்கிறது இல்ல, பின்னாடி தான் நின்னு எல்லாரையும் வந்து முன்னாடி நிக்க வச்சு ஒரு மாதிரி பார்த்து கேம் ஆடுறாங்க. சோ அதான் அவங்க ஓப்பனா சொன்னாங்க. Subiksha முன்னாடி நாலு பேர் நிப்பாங்க, Subiksha பின்னாடி தான் நிப்பாங்க. அதான் இங்க ஓப்பனா மீன் பண்ணாங்க. சோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல அட்வைஸ். பட் இவ்வளவு அட்வைஸ் இந்த வாட்டி வந்து கொடுத்து பிரயோஜனம் இல்ல. ஏன்னா Subiksha தான் இப்போ வந்து லாஸ்ட்ல இருக்காங்க. ஓகேவா? சோ இன்னும் அவங்க ரெண்டு நாள் வீட்டுல இருக்கிறதே பெரிய விஷயம். Subiksha எவிட் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு மக்களே. Subiksha, Amit Bhargav, விக்கல் சிக்ரம் மூணு பேருமே டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அதை ஓப்பனா சொல்லிக்கிறேன். ஏன்னா விக்கல் சிக்ரமுக்கு ஓட்டுகள் இல்ல. நான் ஆல்ரெடி சொல்றதுதான், உங்களுக்கு ஓட்டுகள் வேணும்னா நீங்க வந்து வார வாரம் உங்களோட ஃபேஸை வந்து மக்கள் மேல ரீசர்ச் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி நீங்க ரீசர்ச் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டுகள் வராது. விக்கல் சிக்ரம் போன வாரம் நாமினேஷன்லாம் வரல. அதுக்கு போன வாரம் இருக்கும்போது கூட விக்கல் சிக்ரம் ஓட்டுகள்ல ஹைல இருந்தாப்ல, எப்படி டாப் ஒன்ல இருந்தாரு. ஓகேவா? சோ ஆனா போக போக விக்கல் சிக்ரம் ஓட்டு கம்மியாகி இப்ப எட்டாவது பிளேஸ்க்கு வந்துட்டாரு. இன்னும் ரெண்டு பேருக்கு தான். ஓகேவா? அமித் பார்கவும் விக்கல் சிக்ரம் ஏன் நூறு ஓட்டு இருநூறு ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது விக்கல் சிக்ரம் வெளியே போனோட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இங்க வந்து நல்ல அட்வைஸ் கொடுத்தாங்க சுபிக்ஷாவோட ஃபேமிலி எனக்கு தோணுது. உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். முக்கியமா இந்த ரெண்டு ஃபேமிலி மட்டும் தான் இன்னைக்கு வீட்டுக்கு போயிருக்காங்க. முதல்ல விக்கல் சிக்ரம், அதுக்கப்புறமேட்டு நம்ம Subiksha அவர்கள். லைவ்ல வந்து விஜய் பார்வதி அம்மா வெளியே போயிட்டாங்க. விஜய் பார்வதியோட அம்மாவை கூப்பிட்டு நம்ம பிக் பாஸ் வந்து அந்த கன்ஃபெஷன் ரூம்ல கன்ஃபெஷன் ரூம்ல உட்கார வச்சு நிறைய விஷயங்கள் கேட்டாப்ல. இப்ப நீங்க தான் வந்து வெளியே இருந்து வர மக்கள் ஆடியன்ஸ், நீங்க வந்து சொல்லுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய கேட்டு நிறைய விஷயங்கள்லாம் பேசி பாட்டு பாடி அதுக்கப்புறமேட்டு அவங்களை வெளியே அமுச்சு விட்டாங்க. சோ நல்லா இருந்தது பாக்கிறதுக்கு. பட் ஆனா விஜய் பார்வதி அம்மா காலைல லைட்டா வன்மத்தை கக்கனா மாதிரி இருந்தது. விஜய் பார்வதி உட்காந்து பேசும்போது திவ்யா கணேஷ் வந்து ஊர்கிழவின்னு சொன்னது, இந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நேத்துலாம் அவ்வளவு நல்லா இருந்த விஜய் பார்வதி அம்மா காலையில வந்து எல்லாரும் பத்தியும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. விஜய் பார்வதி குறிப்பா ஆறு பேரை பத்தி பேசுனாங்க. அதாவது ஆறு பேர் வந்து கேம் வந்து எனக்கு பிடிக்கல, இவங்கெல்லாம் வந்து செட் ஆக மாட்டாங்க, எனக்கு முக்கியமா அரோராலாம் வந்து என்ன வச்சு கேம் ஆட்டா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அது அம்மா அவங்க அம்மா வந்து ஆமா ஆமான்றாங்க. எனக்கு அந்த ஒரு விஷயம் தான் பிடிக்கல. மறுநாள் அவங்க அம்மா வந்து பாசிட்டிவா எடுத்துட்டாங்க, அந்த லவ் மேட்டர்லாம் பாசிட்டிவா எடுத்துட்டாங்க. இந்த வயசு அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. சோ இதுக்காம விஜய் போறது நீ அவ்வளவு தூரம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவே அவங்க ஃபேமிலி வெளியே போயாச்சு. அதுக்கப்புறம் விக்கல் சுக்ரம் ஃபேமிலி, அதுக்கப்புறம் Subiksha ஃபேமிலி என்னெல்லாம் லைவ்ல நடக்குதோ அதை வந்து நான் கண்டிப்பா லைவ் அப்டேட் கொடுக்குறேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.